என்னை பேச வைத்ததாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், இந்த வாழ்க்கையில வந்து நீங்க ஜெயிக்கணும், ஏதாவது ஒரு துறையில நீங்க சாதிக்கணும் அப்படி என்று சொன்னா, நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய ஒன்று முயற்சியும் பயிற்சியும். இடையறாத முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விடயத்தையும் சாதிக்க முடியும். நீங்க செய்யக்கூடிய முயற்சி இடையில கையை விட்டாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய பயிற்சியை இடையில கைவிட்டாலும் சரி, உங்களுக்கு வெற்றி என்பது எப்பவுமே எட்டாக்கனியாகத்தான் இருக்கும். எனவே முயற்சியும் பயிற்சியும் இடைவிடாம நீங்க தொடர்ச்சியா செஞ்சு கொண்டே இருக்கணும். நீங்க ஒரு விஷயத்தை வந்து ப்ராக்டிஸ் பண்றீங்கன்னு சொன்னா, நீங்க ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண அந்த விடயம், அந்த முயற்சி உங்களுக்கு இன்னும் உங்களுடைய வெற்றிக்கான தூரத்தை குறைச்சி கொண்டே போய் உங்களுக்கான வெற்றியை பக்கத்துல கொண்டு சேர்க்கும். அதோட பயிற்சி எந்த அளவு முக்கியமோ முயற்சியும் அந்த குறிப்பிட்ட விஷயத்துல வந்து முயற்சின்றது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக தான் இருக்கும். ஏனென்று சொன்னா, நீங்க பயிற்சியை மட்டும் வச்சு கொண்டு எந்த விதமான ஒரு துறையிலையுமே சாதிக்க இயலாது. ஆகவே நீங்கள் மேற்கொள்கிற பயிற்சியை வந்து ஏதாவது ஒரு விடயத்துல வாய்ப்பு கிடைக்கின்ற வாய்ப்பையெல்லாம் பயன்படுத்தி முயற்சி செய்ய வேணும். முதல் முயற்சி தோல்வியிலே முடியலாம், பிரச்சனை இல்லை. இரண்டாவது முயற்சி, நீங்கள் காணுகின்ற அனைத்து முயற்சிகளும் தோல்வியில இடம்பெறுதுன்னு சொன்னா, நீங்க சின்ன சின்ன முயற்சியில கண்ட தோல்விகள் உங்களை மிகப்பெரிய வெற்றிக்கு உங்களை தயார்படுத்துதுன்ற அர்த்தம். எனவே எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில தோல்வியை சந்திக்கிறீங்களோ, பிரச்சனை இல்லை, இதை விட எனக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்குன்னு சொல்லி முன்னேறிக்கொண்டே இருங்க. கண்டிப்பாக இடையறாத பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். எனவே உங்களுக்கான வெற்றி உங்களுடைய கையில் என்பதை நீங்கள் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.